இந்த தாயார் இந்த கரங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி நன்றி.
ஏசாயா 43:4 படி, நீ என் கண்களில் பேறு பெற்றவள், நான் உன்னை மிகவும் மதிக்கிறேன், உன்னை நான் மிகவும் அன்பு செய்கிறேன் என்ற இறை வாக்கை மகளுக்குள் செலுத்துகிறேன் ஆண்டவரே. இதோ நீ என் கண்களில் பேறு பெற்றவள், உன்னை நான் மிகவும் மதிக்கிறேன், உன்னை நான் மிகவும் அன்பு செய்கிறேன் இறை வாக்கை மகளுக்குள் வைக்கிறேன் ஆண்டவரே. பச்சிலையோ களிம்புகளோ என்னை குணமாக்கவில்லை, ஆண்டவரின் வார்த்தையை என்னை குணமாக்கிற்று என்ற இறை வாக்கு கேட்டபடி ஆண்டவரே, மகளுக்குள் இருக்கிற எல்லா பலவீனங்களை நசரேயர் இயேசுவின் நாமத்தினால் சுட்டெரித்து சாம்பலாக்குகிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் தந்த நலனுக்கு எதிராக இந்த 1 பேதுரு 2:24 படி சிலுவையில் அவரே நம் பாவங்களை சுமந்து தீர்த்தார், நாம் நீதிக்காய் வாழும் பொருட்டு அவர் இவ்வாறு செய்தார், அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள் என்ற இறை வாக்கை இந்த மகளுக்குள் வைக்கிறேன் ஆண்டவரே. இந்த இறை வாக்குக்கு எதிராக செயலாற்றுகிற எல்லா பலவீனங்களை, எல்லா வியாதிகளை பார்த்து பேசுகிறேன். உச்சன் தலைந்த உள்ள கால் வரை இந்த மகளை உந்த கரங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீ ஆதியில் மகளை எப்படி படைத்தோரோ அப்படி ஒவ்வொரு உறுப்புகளும், ஒவ்வொரு வெளி உறுப்புகள், ஒவ்வொரு உள் உறுப்புகள், நரம்புகள், ரத்த மண்டலங்கள், ஒவ்வொரு உடலில் ஒவ்வொரு செல்களும் ஆண்டவர் உச்சன் தலைந்த உள்ளங்கால் வரை ஆண்டவர் படைத்தது போல இப்பொழுது ஒவ்வொன்றும் அதன் அதன் இடத்தில் சீராய் பொறிந்து கொண்டு 1க்கு 100% இப்பொழுதே செயலாற்றும்படியாக ஒவ்வொரு உறுப்புகளும் புதிதாக்க படம் பட புதிசக்கரவரி புதிதாக்க படைக்க முடியும் இயேசுவின் நாமத்தினால் கட்டளை கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த தழும்புகளால் மகளை முற்றிலுமாய் இந்த நாளிலே நீ குணமாக்கிய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மாட்சியும் மகிமையும் மாண்பும் பொருந்திய நித்திய பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களுள் வல்லமையாய் செயலாற்றுகிறவரும் நாங்கள் வேண்டுவதற்கு நினைப்பதற்கு மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக திருச்சபையில் தலைமுறை தலைமுறையாய் மாட்சிமை உண்டாகட்டும் ஆண்டவரே. துதி கன மகிமை ஆண்டவர் அட்சரம் இயேசுவின் இடைநற்று நாம் ஜெபித்து இதோ ஜெபித்த ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, யோவான் 15:16 படி நீங்கள் கனி கொடுக்கவும் நீங்கள் கொடுக்கிற கனி நிலைத்திருக்கவுமே உங்களை ஏற்படுத்தினேன் என்ற இறைவாக்கை கொண்டு ஒவ்வொருவரை முத்திரை இடுகிறோம் ஆண்டவரே. நன்றியோடுமை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி நன்றி பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Praise the
லார்ட். அம்மா மரியதங்கம்,
கிறிஸ்தலா.
உங்க உடலை செக் பண்ணுங்க. ஏதாவது வயிற்று வலி இருந்துச்சா முன்னாடி?
இப்ப நல்லா பேச முடியாம இருந்தேன். இப்ப எனக்கு பூரணமான சுகம். மூணுல
கிடைச்சிருச்சா?
இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கேன். கடவுள் நன்றி சொல்லுகிறேன். கிறிஸ்தலா, நன்றி.
ஆண்டவர் மெய்யான விடுதலை கொடுத்திருக்கிறார்.
நன்றி.
நீங்க தொடர்ந்து நன்றி செலுத்துங்க.
ஆமா,
உங்க மகள் மருமகளுக்காகவும் தொடர்ந்து நீங்க நன்றி சொல்ல சொல்ல அவங்கள பிளஸ் பண்ணுங்க.
நன்றி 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 சொல்வேன்.
சீக்கிரம் சூழ்நிலையெல்லாம் மாறிடும்.
நன்றி. ஒவ்வொரு நாள் நான் இதுல வந்து உங்கள்கிட்ட படிச்சுட்டு.
நன்றி. Praise the Lord.